எடுத்தல்லாவோ பாதைகள் வரவுதையா.
எடுத்தல்லவோ வருகுதையா.
பார்த்தால் குலவான கண்ணியந்திர சக்தி என் அருமை செல்வங்களை உங்களை தெய்வம் என்று அறியாமல் இந்த பாண்டிய மன்னன் நம்ப வைத்து வஞ்சகம் பண்ணிவிட்டாரே.
பண்ணிவிட்டானே.
அப்படியானால் பாண்டிய மண்டலத்தை என்ன செய்யணும்? நாமல் அட்டாதுண்டி பண்ண வேண்டும், அழிக்கவிடும் என்று சொல்லி குலவான கர்ணி அதிரசி சொல்ல அந்த வார்த்தை யாரில் குலவத்தோடு பேரு கொண்டு ஏற்றதொரு மன்னராஜா கருணாணி வாழைதானே அந்திவாத தந்திவாத ஏமவாத சமவாத சிறந்து வாழை
கேட்டு பேரு கொண்ட மன்னராச வாதைதானே தந்தி வாதை சாமவாதை வாதைகளா
அந்திக்கார வாழை என்று அங்கு வாழை என்று அருங்கிரிக்கு வாழை என்று அந்த பாண்டிய மண்டலத்தில் பாண்டிய மண்டலத்தில் அட்டாதுண்டி மண்டி வாரா.
வாதை என்று வாதை என்று என்று பட்டணத்தில் பட்டணத்தில் பாண்டிய பட்டணத்தில்
ஏ பாண்டிய மண்டலத்தில்
தெரியும் வண்டி வாரா.
ஏ கருங்காலியில முதற்கால வேளையில அந்த கருங்காலி வாழைந்தானே கருவ ஒருங்கி வாழையண்டு போக்கி வரத்து வாழையண்டு இளங்கிறந்து வாழையண்டு
கருகளில வேலையில வாதைதானே வாதை என்று வாதை என்று வாதை என்று
நடு வாழைகள் ஒவ்வொரு வீடாக சென்று வருகிறார்கள்.
வாதைகளா வீடானே வருகிறானே
மனே தான் இழுக்குவாராம், எச்சங்களை கட்டி எல்லாம் அடிசஞ்சியை ஆடுவாராம்.
இலகுவான வெட்டியல்லோ வானா
தட்டியிலை படுத்திருப்பவரை புரட்டி அங்கு போடுவாராம், அங்கு வண்டியை உருட்டுவாராம்.
ஒரு வானா உருட்டுவானா.
நூத்தி எட்டு வாதைகளும் என்ன செய்கிறார்கள்?
ஆ வாதை வாதைகளும்
அட்டாதொன்றை பண்ணுகிறார்கள்.
ஆ பண்ணிடுறார்கள் பண்ணிடுறார்கள்.
மூந்தி கரங்கள் முதற்சாம வேலையில் வீடு உள்ளே செல்வார்கள்.
வேலை வேலை சரி.
வீடு உள்ளே சென்று தட்டிலே படுத்திருப்பவரை கட்டிலோடு புரட்டி போடுவார்கள்.
ஆ சென்று ஆ கட்டலோடு தூக்கிட்டு போயிருவான்.
காலிலே கெஞ்சங்கட்டி ஆடுவார்கள்.
கெட்ட கட்டி ஆடுவார்கள் ஆடுவார்கள்.
மணியானதை கிழக்குவார்கள்.
ஆ
அபயம் குரலோசை போடுவார்கள்.
போடுவார்கள்.
வீட்டில் எதுவும் செய்ய முடியாது, நிம்மதியாக உறங்க முடியாது.
ஒண்ணு செய்ய முடியாது.
அட்டாதொன்றை பண்ணுகிறார்கள், அட்டகாசம் செய்கிறார்கள்.
பண்ணுகிறார்கள் செய்கிறார்கள்.
தெருவிலே நடமாட முடியவில்லை.
சரி.
மறுநாள் தினத்திலே பார்த்தார்கள், பாண்டிய மண்டலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் எல்லாம் எங்கே வருகிறார்கள்?
பார்த்தார்கள். வருகிறார்கள்,
பாண்டிய மன்னனிடத்தில் வந்தார்கள்.
வந்தார்கள் வந்தார்கள்.
இதனால் இதுவரை இல்லாத ஒரு அட்டாதுட்டி நடக்கிறது. இது என்ன காரணம், ஏது காரணம் என்று சொல்லுகின்ற வேளையில் பாண்டிய மன்னன் நினைக்கிறான்.
ஆஹ் ஏது காரணம் ஆஹ் நினைக்கும் பொழுது என்ன என்ன நினைக்கிறார்?
என்ன யார் நினைக்கிறான்? இதற்கு காரணம் நாமல் தான். வாதைகளுக்கு அமுது கொடி கொடுப்பது போல கொடுத்து அவர்களை நாமல் நையஞ்சமாக கொல்ல பார்த்து, ஆனால் அவர்கள் தெய்வ அம்சமாக பூத கணங்களாக மறு ஜென்மம் மறு பிறவியார் எடுத்து இப்போது நம்முடைய பாண்டிய மண்டலத்தில் அட்டகாசம் செய்து கொண்டு வருகிறார்கள்.
ஆஹ் எடுத்துக்கொண்டு பட்டணத்தில் வருகிறார் வருகிறார் வருகிறார்களா?
அட்டாதுட்டி பண்ணி கொண்டு வருகிறார்கள். அப்படி வருவார்களானால் பாண்டிய மண்டலமே அழிந்து விடுமே என்று பாண்டிய மன்னன் தன்னுடைய அறிவுள்ள மந்திரிடத்தில் கேட்கிறான். மந்திரி, நீ ஒன்று சொல்ல, நான் ஒன்று செய்ய, கடைசி நடப்பது வேறொன்று ஆகிவிட்டது.
மந்திரி சொல்ல, நான் ஒண்ணு செய்ய, ஆஹ்
இப்போது என்ன செய்வது, ஏது செய்வது?
யாரு செய்வது?
இந்த நூத்தி எட்டு வாதைகளையும் பிடிக்கணும். பிடியாமல் போனவாறால் பாண்டிய மண்டலத்தில் ஒரு ஜனம் கூட மிஞ்ச முடியாது என்று சொன்னவுடனே பார்த்தார் மந்திரி.
மின்ன முடியாது. மந்திரி பார்த்தார்.
இவர்களை பிடிக்க வேண்டுமானால் யாரால் முடியும்? இவர்களை பிடிக்க வேண்டுமானால் யாரால முடியும் ஐயா?
ஆஹ் ஆஹ் முடியும் ஐயா.
வம்பு மல கோணம். அந்த வம்பு மல கோணத்திலே மாவேலன் மந்திரவேலன் ஆத்துக்குள்ள மூத்தரசன் அவன் தம்பி வேலாயுதம்.
ஆஹ் மங்களவேலன்
அந்த மாவேலனாகப்பட்டவன் வம்பு மல கோணத்திலே வாழ்ந்து வருகிறான்.
வருகிறான் வருகிறான்
அவன் வந்தால் இந்த நூத்தி எட்டு வாதைகளை பிடித்திடுவான்.
பிடிச்சிடுவான்
இறங்க பறக்க செய்யக்கூடிய பெரிய ஒரு மாந்திரவான். அப்பேற்பட்ட மாந்திரவானை அழைத்து வர வேண்டும் என்று பாண்டிய மன்னன் சொல்ல அந்த வார்த்தையை காதிலே கேட்டு வவேகமா வனவேகமா வவேகமா வனவேகமா
என்று கேட்டு வேகமா
மாறாரே மந்திரியோ மாறாரே மந்திரியோ மந்திரியோ நல்ல குண்டு நல்ல குமடு வேண்டு கொடிய மனம் தாங்களித்து குண்டு குமடு வேண்டு கொடிய மரம் தாங்களித்து எங்கே வருகிறார்கள்? மேற்கு தொடர்ச்சி மலை. எங்க வரார்கள்?
எங்க வருகிறார்?
பாண்டிய மண்டலம் நேர தெற்கே வந்தார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அருகாமையிலே வம்புமல கோரத்திலே அமர்ந்திருக்கிறார் மாவேலன்.
நின்று அமர்ந்திருக்கிறாங்களா?
அந்த மாவேலனை கண்டார்கள்.
கண்டார்கள்.
ஐயா மாவேலா, மதுராபுரி பட்டணத்தில் அரசு புரிந்து வருகின்ற பாண்டிய மன்னன் தங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொன்னார்.
ஆஹ் என்று.
அப்போதான் கேட்கிறான், ஐயா பாண்டிய மன்னன் அழைத்தார் என்று சொன்னாரே, என்னால் என்ன காரியமாக வேண்டும், விவரத்தை சொல்ல வேண்டும்.
ஆ சொன்னாரே, சொல்ல வேண்டும்.
அப்போதான் சொல்கிறார், எங்கே உள்ள தேவதையை தெரியவில்லை, எங்களுடைய நாட்டிலே அட்டகாசம் செய்கிறார், அதை நீங்கள் பிடித்து அடைத்தீர்களானால் பாண்டிய மன்னன் பட்டயம் பாராட்டு கேடயம் சன்மானம் என்ன வேணாலும் செய்கிறார், ஆமா எல்லாம் கிடைக்கும் என்று சொன்னபோது பொருள் மீது ஆசை கொண்டான்.
ஆ இவ்வாறு போது ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
பணி கொடுப்பது தெரியாமல் அந்த மாவேலனுக்கு வேலம்மாள் என்ற பெண்ணுடைய இவர்களுக்கு பிறந்த ஒத்தைக்கோரு மகள் செங்கோங்குட்டி பெண்கொடியார் பதினாறு வயதிலே பருவ அடைந்து தன்னுடைய இல்லத்தில் இருக்கிறார்.
பெண்கொடியா? சரி, பெண்கொடியா கடைந்து ஆ
அப்போதான் மாவேலன் சொல்கிறான், பெண்ணே வேலம்மா, நான் சொல்வதை கேளு.
சரி, ஏலம்மா ஏலம்மா
பாண்டிய அரண்மனைக்கு நான் சென்று வருகிறேன், சென்று வரப்போகிறேன்.
ஆ போயிடுறேன் போயிடுறேன்.
வருவதற்கு கொஞ்ச நாள் ஆகும். நம்முடைய மகளை கண்ணை இமை காப்பது போல் கண்ணும் கருத்துமாக நீ காத்து வர வேண்டும் என்று சொன்னான்.
ஆ ஆ சொன்னா
காத்து வர வேண்டும் என்று சொல்லி மந்திரியோடு வருகிறான். வாய் வேகமாக வனவேகமாக எங்கே வருகிறார்கள்? மதுராபுரி தண்ணீரை பாண்டியே மன்னனுடைய இடத்தில் வந்தான்.
ஆ வந்தாரம்மா
மாவேலன் வந்து, மன்னா என்னை அழைத்த காரணத்தை சொல்ல வேண்டும்.
அண்ணா சொல்ல வேண்டும்.
ஏன்பா மந்திரி ஒன்றை கூப்பிடும்போது சொல்லவில்லையா? மந்திரி சொன்னான், தாங்களும் என்ன சொல்கிறீர்கள் என்று பார்க்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எங்க உள்ள தேவதைகளோ தெரியவில்லை.
சரி
என்னிடத்தில் அமுதுபடியானது கேட்டது. நான் அமுதுபடியை கொடுத்து நம்முடைய அரண்மனையில் அமர வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் இதோ என்கிறாரே அறிவுள்ள மந்திரி, கேடு வருவதை அறியாமல் கெடுமதி தோன்றி இந்த நூத்தி எட்டு வாதைகளை நயவஞ்சமாக கொள்ள வேண்டும் என்று சொன்னார்.
சரி, வா மணிக்கம் தோண்டி சொன்னா சொன்னா
பிறந்திருப்பது மானிட பிறவி அல்ல, பூத கணங்களாக தெய்வ கணங்களாக தெய்வ அம்சமாக இருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
அவர்களை எப்படியா நம்ம கொள்ள முடியும்?
சொல்ல முடியுமாப்பா?
நடந்து நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று. இப்போ அட்டாதுட்டி பண்ணி என்னுடைய பாண்டிய மண்டலத்தில் யாரும் என்ன செய்யல, மூணு இறக்குலையும் முதல்சாமிலையும் அங்கேயும் இங்கேயும் போக முடியல, போக முடியல.
அம்மா ஆ என்ன செய்கிறார்? ஓல்கள் நினைச்சுக்கிட்டு இதிலே வர வேண்டுகிறார்கள்.
ஆமா, போக்குவரத்து வாத வரும், போற வர வார வர படகுல அடிக்கும்.
ஆ
அதுக்குதான் போக்குவரத்து வாதம். இளநேரத்து வாதம், உச்சிக்கால வாதம், அந்தி வாதம், சந்தி வாதம், ஏமவாதம், காலவாதம், சப்பானி வாதம், முடக்குவாதம்.
ரகில்வாத
இப்படி நூத்தி எட்டு வாதை அட்டாதொண்டி பண்ணுகிறது. நூத்தி எட்டு வாதைகளை நீ பிடிக்க வரும் என்று சொல்ல அந்த ஒரு வார்த்தையை கேட்டு வார்த்தைகள் அந்த ஒரு வார்த்தை கேட்டு வார் மாவேலன் ஏது செய்தான்?
சொல்லி யாரை செய்தார்
வாதைகளை பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு
அரமனை அந்த பூரம்
இறந்த பூரா
அந்த பூரம் தன்னதீரே தன்ன
தன்னவேல
கோட்டைக்கு வடபுறம் அவனும்
வடபுறமா
முந்தி நல்ல அரங்கீரே
அருகலில
முதல் ஜாம வேளையிலே
வேலையில
அவைகளை பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு
கலசங்களை வைத்தல்லவோ
வைதல்லவோ
நூல் மூலம் பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு
ஒருவதையே ஏற்றுகிறான்.
செய்த
அப்படி ஒருவதை ஏற்றும் போது
போது
கருங்காலி வாழைத்தான்
வாழைதானே
இந்த மாவேலர்கள் இடவதே
இடமதில
ஆங்காரமா வந்தல்லவோ
வந்தல்லவோ
நெஞ்சியட்டி அடிப்பாரா
அடிவானா
நெஞ்சியட்டி அடிப்பாரா அவன் மூச்சு கட்டு விழுவா.
அடிவானா அடிவானா.
நெஞ்சியட்டி அடிப்பாரா. மதுராபுரி பட்டணத்தில் பாண்டிய மன்னனுடைய அந்த புறத்துக்கு வடபுறமாக, கோட்டைக்கு வடபுறமாக மூந்தி கரங்கள் உதஜாம வேளை நூத்தி எட்டு மண்கலசம் வைத்து நூலானது அழகாக போட்டு அதிலே உருவானை ஏற்றி பச்சை கலசத்திலே இந்த நூத்தி எட்டு மாவையை பிடித்து அடைக்க வேண்டும் என்று சொல்லி மந்திரங்களை அச்சாரத்தை உச்சரித்து சேவித்துக் கொண்டிருக்கிறான்.
வைத்து வைத்து அழைத்து விட்டோம். அழைத்து
அப்படி சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவேலரை மன்னன் கருங்காலிவாலை இருபத்தோரு பேரு கொண்ட ஏற்றதொரு மன்னராக ஏய் என்னையா பிடிக்க வந்திருக்கிறாய் என்று ஓடோடி வந்தான்.
சரி வாழையே
நெஞ்சேட்டி பிடித்து நெஞ்சிலே ஓங்கி அடித்தான். அங்கு ஓங்கி அடிக்கும் போது
போது
ஓங்கி அங்கு அடிக்கும் போது
போது
மூச்சு கட்டி விழுவாரா
ஆனா
மூச்சு கட்டி விழுவாரா
விழுவானா
மாவேல மந்திரவாதி மூச்சு கட்டி
விழுவானா
ஏ மூச்சு கட்டி விழுவாரா
மந்திரவாதியே.
ஏ மூச்சேற்றி விழுந்தான். அங்கே சுத்தி நின்று பார்த்து கொண்டிருந்தார்களே, மன்னர் உள்பட மந்திரி உள்பட
இருந்தாரு இருந்தாரு.
ஒரு படை சுந்தரமா ஒரு படை.
காவலர்கள் உட்பட அத்தனை பேரும் துண்டங்கால துணியை காண்டு ஆறு பேர் பக்கம் ஓடிட்டான்.
ஆமா.
பெரிய மாந்திரவாதிக்கு இந்த நிலைமை தான். நம்மெல்லாம் என்ன பாடு?
ஆ
பெரிய மலை போன பூதங்களைப் போல வடிவம் கொண்டு எட்டி பிடித்து நெஞ்சில் அடித்து மூச்சேட்டு கிடக்கிறான்.
ஆ
இருக்கான போன தெரியலையே என்று பாண்டிய மன்னன் எல்லோரும் அரமனை சென்றார்கள்.
எல்லோரும் சரி.
அரமனை செல்லுகின்ற வேளையில் வேலவன் மூச்சேட்டு கிடக்கிறான்.
அப்படி ஆ
இவனுடைய குடும்பத்தினை நிறைய வாங்க வேண்டும், பணி கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாரையா என் அம்மையான குணமான கண் அந்தர செய்தியாகப்பட்டவள் எங்கே வருகிறாள்?
வேண்டும். பட்டவன் எங்க எங்கே வருகிறான்?
கம்பு மலர் கோலத்துக்கு மாவேலன் மனைவியாகி வேலம்மாள் பெண்குடியாலையும் அவருடைய மகளாகிய செம்புக்குட்டி பெண்குடியாலையும் நாங்கள் அழைத்து வர வேண்டும் என்று எப்பேர் கொண்ட வடிவத்தோடு வருகிறார்.
அப்படி ஆமா.
புறமகள் வடிவம் கொண்டு புறமகள் வடிவம் கொண்டு சாய்ந்த கொண்டை போட்டல்லவோ கக்கத்திலே ஐயா கக்கத்திலே
கொண்டு கொண்டு அல்லவோ கொண்டு
கக்கத்தில் என்ன வைத்திருக்கிறார்? கூடை. கக்கத்திலே கூடையாக வைத்து சாய்ந்த கொண்டை போட்டு, சாய்ந்த கொண்டை யாரு போட்டிருப்பா?
வைத்து வைத்து ஆ
மதுராபுரியிலே ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தாரே மதுரை மீனாட்சி.
சரி. ஆ மதுரை மீனா
அந்த அம்மாவுக்கு கொண்ட சாய்ந்த கொண்டான்.
ஆ
அப்பேர் கொண்ட வடிவத்தை எடுத்து சாய்ந்த கொண்டை போகொண்டல்ல
போட்டல்லவோ வருகிறானே.
அம்மையவள் வருகிறாளே. கக்கத்திலே கூடை வைத்து திருப்பரங்கு கையிலெடுத்து வம்பு மல கோரத்தீரே வாராளி வருவான் என் குலவார கன்னியம்மா அன்னையே சகியம்மா உரியது கேட்கலையோ உரியது கேட்கலையோ கேட்க கேட்கல குரலோசை போட்டு வாரார் கொண்டு வாரார்.
போட்டு வைத்து எடுத்து கோலத்தில வருவானா கனியம்மா இசகியம்மா கேட்டல்லவோ கேகலையோ கலையோ குலரோசை கேகலையோ கேகலையோ
உரியது கேட்கலையோ கேட்கல கேட்கலையோ குரலோசை போட்டு வாரார். உரியது கேட்கலையோ என்று அந்த வம்பு மல கோணத்திலே அரைகுவல் போட்டு கொண்டு வருகிறான்.
கோலத்தில ஆ வருகிறான்.
இந்த சத்தத்தை யாரையா கேட்டான்? மாவேலனுடைய மனைவியான வேலம்மாள் கேட்டான். நம்முடைய கணவன் பாண்டிய மண்டலம் மதுரை சென்றாரு, போர்.
ஆ மன்னனும் என்ற
அவர் என்னானார்?
சரி
நல்ல காரியமா செய்தாரா?
மா
பாண்டிய மன்னிடத்தில் பொன்பொருளை பெற்றாரா?
பெற்றாலும் வருவான்
எப்போது வருவார்? அதை அறிய வேணும், தெரிய வேணும் என்று சொல்லி அம்மா குரமகளை வாய்ப்படி என்று வேலம்மாள் அழைத்தார்.
சொல்லிக்கொண்டு அம்மா வா. ஆ அழைத்தான் அழைத்தான்.
அழைத்து, அம்மா குறி கேட்கிறேன் என்று அறிவு வருகிறாயே, நான் கேட்டால் நீ உள்ளதை உள்ளபடி சொல்வாயா, தெல்ல தெளிவாக சொல்வாயா என்று சொன்னபோது நடப்பது நடக்க இருப்பது நடக்க போறது முக்காலும் உணர்ந்து சொல்வேன் என்று என் அந்தரசிக்கு குலவான கண்ணி சொல்லுகின்ற வேளையில் பதினோரு பொன் தெச்சனை வைத்து அவன் குறி கேட்கல சும்மா கேட்க முடியுமா ஐயா?
ஆ சொல்வாயா, இல்ல உம்பாட்டுக்கு உருட்டுவாயா? வேலையில் வைத்துக் கொண்டு அம்மா எந்த வேணாலும்
தெச்சனை வைக்கல, வாரகம் வைத்தால் பதினோரு பொன் வாரகம் வைத்துக் கொண்டு தெச்சனை வைக்கின்ற வேளையில் குறி பரமை இழந்தால் கர்த்தவானை தொழுது கொண்டு என் அமையாகப்பட்ட குலவான கண்ணி அந்தரசியாக இசையாக பட்டவள் சொல்லுவாரா வருவார் தோல்வி வாயிலிருந்து ஐயா கணவன் மனைவியாக மாலையிட்டு மனமோடித்து பத்து வருட காலம் சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வந்தீர்கள்.
வேலையில் வார்த்தை வாயிலிருந்து ஆக முடித்து காலோ ஓடு வந்தில
பதினோராம் வருஷத்தீர எட்டு பொன் மகன்தானே இன்ப உடன் பிறந்தாளே நல்லதொரு குழந்தைக்கு தான் செம்பு குட்டி என்று சொல்லி பெயரது கொடுத்தல்லவோ வளர்த்து வருகிறீர்களே.
வருஷத்தில ஆக பிறந்தானே குழந்தைகளா சொல்லி கொடுத்தல்லவோ வேடி
இப்போ பதினாறு வயது போய் என்று பருவ நல்ல மங்கை போலே அவள் பூத்து பூத்து குலுங்கியிருக்கிறாள்.
சோர்த்தி போல இருக்கிறான்.
தங்களுடைய அரண்மனை என்று சொல்ல ஐயா என்ன வார்த்தை சொல்கிறார்?
சொல்ல சொல்ல
தருவத்தி அம்மையான குலவால கண்ணி அந்தரசேக்கி மாவேலன் மனைவியாகிய வேலம்மாளிடத்தில் உங்களுக்கு கல்யாணம் முடிந்து வருஷம் பத்துக்கு பதினோராம் வருஷத்திலே ஆண்டவன் அருளாலே உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ பிறந்ததல்லவா?
பிறந்தது குழந்தைக்கு செம்புக்குட்டி என்று பேராக கொடுத்து தன்னுடைய அரண்மனையை சீரோடு சிறப்போடு நீங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆ கொடுத்து
பதினாறு வயதிலே பருவம் அடைந்து பூத்து குலுங்கி அழகுள்ள பெண்ணை போல் இருக்கிறாள்.
இருக்கிறான் அல்லவா?
அந்த ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கிறது உங்களுக்கு.
ஆ இருக்கு.
ஆனால் அந்த குழந்தைக்கு இப்போது ஆகாத நேரம் வந்து விடுகிறது. உன்னுடைய கணவனாகப்பட்டவன் பொருள் மீது ஆசை கொண்டு பொன் மீது ஆசை கொண்டு பலி கொடுப்பது தெரியாமல் சாதாரண பாதைகளை நினைத்து நூத்தி ரெண்டு வாதைகளை பிடிக்க சென்றானே உன் கணவன்.
கொண்டு கொண்டான். ஆ கணவன்
எல்லாத்துக்கும் பெரியவராக.
விளங்கக்கூடிய இருபத்தோரு பேரு கொண்ட ஏற்றதொரு மன்னராசா மன்னன் கருங்காலிவாது உன்னுடைய கணவன் பிடிக்க சென்ற போது நெஞ்சு எட்டி பிடித்து நெஞ்சோடு அடித்து மூச்சு என்று கிடக்கிறான்.
வாதி. சரி, அடித்து கொண்டு ஆ கடத்தினான்.
உனக்கு கணவன் வேண்டுமா? தாலி பிச்சை வேண்டுமா? இல்லை உன்னுடைய மகள் வேண்டுமா? யாரு கேட்கிறான்?
ஆ
குலவார கண்ணி அந்தரசிக்கு கேட்கிறான்.
கேட்டு என்ன என்ன நினைக்கிறார்?
அப்போதான் நினைக்கிறாள் வேலம்மாள் என்ற பெண்ணுடையார் மகள் போனால் பரவாயில்லை.
பெண் கொடியார்.
அப்படிதானே புருஷனிகள் சொல்கின்ற பிரகாரம் நான் நடக்கிறேன் என்று சொன்னால் வேலம்மாள் என்ற பெண்ணுடையார் குலவால கண்ணி என்று அறியாமல் அந்த இசைக்கு என்று அறியாமல் குறவுகளை நினைத்து
ஆமா, அறியாமல் அறியாமல் நினைத்து கொண்டு
அப்படியே நல்லதென்று ஆட்டம் என்று சம்மதித்தார்.
ஆ சம்மதித்தார்.
அப்போதான் நூத்தி எட்டு வாதைகள் இருக்கின்ற இடமாகிய அந்த மதுராபுரி பட்டணத்துக்கு யாரை அழைத்து வாராள்?
ஆ ஆ இடமாகிய சரி, யார் யாரை அழைத்து வரா?
மாவேலன் மனைவியாகிய வேலம்மாள் என்ற பெண்ணுடையை அம்மையான குலவால கண்ணி அந்தரசி அழைத்து வந்தால் அழைத்து வருகின்ற வேளையில் மூச்சு என்று கிடக்கிறானே, மூச்சு என்று கிடக்கிறானே.
வந்த தானே தானே
தன்னுடைய கணவன் தானே, கணவன் கிடப்பதைத்தான் மங்கையவள் கண்டல்லவோ அழுது புலம்பீராளே.
தானே இதனாலே கண்ணளவோ ஏழாளே
முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சோர வேண்டாம் அம்மா பகலம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் சோர வேண்டாம்
கண்ணீரைத்தா சோடையிட்டா கண்ணீரைத்தா நீரைத்தா கண்ணீரைத்தா பக்கமெல்லாம் சோடையிட்டா.
கண்ணீரை தான். ஏ
ஏ
கணவனை கண்டு அழுது தொழுது நிற்கிறான்.
ஆ
எம்மாறி அழ வேண்டாம், உன் உன் கணவனை உயர் மீண்டு தருகிறேன், உனக்கு தாலி பிச்சை தருகிறேன்.
ஆ அழ வேண்டாம். ஆ தருகிறேன் தருகிறேன்.
அப்படி தாலி பிச்சை தர வேண்டுமானால் உன்னுடைய மகளான செம்பு வார்த்தையை கேட்டு என்னையா செய்கிறார்கள்?
ஆ வார்த்தையை கேட்டு
வம்பு வர கோலத்திலே நூத்தி எட்டு வாதைகளுக்கும் நிலையவானை போட்டு நூத்தி எட்டு வாதைகளுக்கும் ஒவ்வொரு வாதைகளுக்கும் ஒவ்வொரு பூசை.
ஆ ஒவ்வொரு பூசை
ஆமா, காலை மாலை அந்தி சந்தி எப்படி ஒவ்வொரு பூசைகளை செய்ய வேணும்?
ஆ செய்ய வேண்டும் என்றார்.
எப்படி செய்யணுமா இருந்தால் தென்னை குருந்தோலையில் பந்தலதை வைத்து குலவாலை நாட்டி நூத்தி எட்டு வாதைகளுக்கு நிலை செய்ய வேண்டும், பூசை செய்ய வேண்டும்.
சரி, என்ன என்ன செய்ய வேண்டும்? ஆ பூஜை செய்ய வேண்டும்.
குலவாலைக்கு பீதாம்பர பட்டை உடுத்து அழகான குங்குமம் சந்தனம் பூசிக்கொண்டு நூத்தி எட்டு வாதைகளுக்கும் பூசை பணிவிடை செய்து உன்னுடைய மகளான செம்பு கூட்டி பெண்முடியாலே அந்த கண்ணியை பலி கொடுக்கும்.
உடுத்தி கொண்டு பெண் கொடியாடை
பலி கொடுத்து ஆனால் உன்னுடைய கணவனை உயிர் மீட்டு தாரேன் கணவனா பிள்ளையா என்று சொன்னபோது கணவன் கிடைத்தால் போதுமேனால் அப்படியானால் சத்தியபிரமாணம் செய்தாய் என்று சொல்ல அதன் பிரகாரம் சத்தியபிரமாணம் செய்ய அம்மையான குலவால கண்ணி அந்தரசைக்கு மூச்சேற்று கிடக்கின்ற மாவேலனை உயிர் மீட்டு கொடுத்தால் முழித்து பார்க்கிறான்.
அப்படியா சொல்ல செய்ய சரி கொடுத்தாள். ஆ
மனைவி நிற்கிறான். அடியே, தன்னுடைய மகளை பார்க்க சொல்லி வந்தேனே, நம்முடைய மகள் எங்கே?
அடியே சொல்லிக்கொண்டு
நீ மட்டும் வந்திருக்கியே, ஏன் வந்தாய், எதற்கு வந்தாய் என்று மாவீரன் கேட்டான்.
ஆ கேட்கும் பொழுது
அவனுக்கு தான் காரணம் தெரியாது. மூச்சு கிடக்கும் தெரியுமா ஐயா?
தெரியுமா?
செத்த ஜாமா கிடந்தா எப்படி தெரியும்?
ஒண்ணும் தெரியாது.
அப்பந்தான் சொல்லுகிறான், மன்னா, இந்த வாதைகளை பிடிக்க வந்த இடத்தில் மன்னன் கருங்காலை வாதை அடித்து மூச்சு ஏற்று கிடந்தீர்கள்.
ஆ மன்னா ஆ இடத்தில் அடித்து ஆ
அவன் மூச்சு எட்டு நாள் கிடக்குமா ஐயா? அம்மாவுடைய கிருபையாலே அவன் கிடக்கிறான். அப்படிதான் ஐயா?
ஆமா ஆமா
அதனாலே குறவுகள் போல் வடிவத்தை எடுத்து குலவான கண்ணி அந்தரசைக்கு வந்தார்கள். அவரிடத்தில் குறியானது கேட்டு விவரத்தை சொன்னார். நீங்கள் இருந்தால் போதும். கணவன் இருந்தால் ஐயா பூ வைக்கலாம், பொட்டு வைக்கலாம்.
ஆமா
கணவன் போனா முடியுமா? முடியாது. அதனால நான் மகள் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி நான் நிலையம் போட்டு பணி தாரன் என்று சொல்லிவிட்டேன்.
ஆ சொல்லிக்கொண்டு
இந்த வார்த்தையை கேட்டான் மாவீரப்பட்டவன்.
சொல்லிவிட்டு
என்ன பாதகத்தை செய்தான்?
செய்தானே.
அறம் தவமிருந்து முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்ற மகள் எங்க உள்ள தேவதைக்கு பலி கொடுக்கணும்னு நீயும் சத்தியபிரமாணம் செய்திருக்காயே, நான் போனா என்ன?
ஆ மகனை நினைத்து ஆ
நான் இன்னும் இருந்து என்ன செய்ய போறேன்? இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? மன்னா, சொன்னது ஒரு வார்த்தையை நான் தவற மாட்டேன்.
செய்யலாமா
நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் நிலையத்தை போட வேண்டும் என்று சொல்ல அந்த வார்த்தை காதில் கேட்டு அந்த வார்த்தை காதில் கேட்டு மாவேலன் வந்தல்லவா நூத்தி எட்டு வாதைகளை நூத்தி எட்டு வாதைகளை இன்பமுடன் போடுவாரா.
சொல்ல கேட்ட கேட்ட வாதைகளா வாதைகளா வானே
பஞ்ச கலசத்தீர பிடிமண் எடுத்தல்லவோ வந்து வர கோலத்தீர தன்னுடைய நாடதீர நூத்தி எட்டு பீடமாக இன்பமுடன் போடுவாரா.
கரகத்தில எடுத்தல்லவோ கோலத்தில நாடில பீடமாக வான
அந்த குலவார கண்ணி கேட்டான் பீடமது போடுவாரா.
கண்ணிக்குதான் போடுவானா
அந்த இசைக்கு பீடமது போடுவாரா.
இசைக்குதான் போடுவானே
இப்படி பீடமது போட்டல்லவோ கொடையதை நடத்துவாரா.
போட்டல்லவோ நடத்துவானா
அப்படி கொடையது நடந்துமோ கொடையது நடந்துமோ மாவேலன் அது செய்தார்.
நடத்தும் போது நாவது உடையதில நடத்தும் போது உனக்கு உடையதில
ஏ கொடையது நடந்தும் போது
ஆமையே
ஏ அந்த நூத்தி எட்டு வாதைக்குதான் உடையது நடத்துகிறான்.
வாழைக்குத்தான் நடத்துகிறார் போது
உடையது நடத்தும் போது தன்னுடைய மகளார செம்பு கொடி மென்கொடிய நூத்தி எட்டு வாதைக்குதான் கடலது நிறைய வைத்து பழியது கொடுப்பார்.
மகனாக பெண்கொடிய பாதைக்குத்தான் நிறைய வைத்து கொடுப்பானா போது வாங்கி கொண்டு
பழியது கொடுக்கும் போது பழியத்தானே வாங்கி கொண்டு நூத்தி எட்டு வாதைகளும் அந்த குலவால கன்னியம்மா ஏ அந்த இசக்கியம்மா கருங்காளி வாதைத்தானே நாம வந்த முதுமையெல்லாம்
வாதைகளோ கன்னியம்மா இசகியம்மா வாதைக்குத்தான் முதுமையெல்லாம் முதுமையெல்லாம்
முதுமையெல்லாம் இந்த நாடறிய வேணும்
அருமை கொண்ட முதுமையெல்லாம்
முதுமையெல்லாம்
கொண்டு வாரானே.
ஏ ஏ அந்த இசக்கியம்மா இசக்கியம்மா
இசகியம்மா இசகியம்மா
ஏ குலவால கண்ணியோடு
அந்த இசகியம்மா
இசக்கியம்மா
குலவான கன்னியம்மா ஆ
ஏ நூத்தி எட்டு வாதைகளோ பகவானி வாதை என்றும் அலங்காரி வாதை சந்திவாத சந்திவாத ஏழுவாத நாம நிறத்தி வாதையே உச்சிக்கால வாதை என்றும் அட்டுள் வாதை என்றும் அரைக்கிழக்கி வாதை நூத்தி எட்டு வாதைகளோ வாதைகளோ ஏழாலே போடுவாரா
வாதைகளோ அந்த வாதைகளோ வாதைகளோ நூத்தி எட்டு வாதைகளோ.
வாதைகளோ ஏ அருங்காளி.